Hi hello friends, welcome back to the Internet Cafe YouTube channel. இன்றைக்கி வந்து நம்ம இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்த்துருப்போம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மொபைல் மட்டும் இருந்தாலே போதும், டெய்லி வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் $5 பார்த்தீங்கன்னா $8 வரைக்கும் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி தான் இன்றைக்கி வந்து இந்த வீடியோவில் வந்து கொண்டு வந்திருக்கேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரஸ்டடான ஒரு அப்ளிகேஷன், ஒரு ஆப்பில் தான் நம்ம வந்து ஒர்க் பண்ண போகிறோம். ஒர்க்குனா நீங்கள் வந்துட்டு பயந்துடாதீங்க. ஒர்க்குங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் கிடையாது. வீடியோஸ் பாருங்கள், அப்படி இல்லைன்னா வீடியோஸ் பார்க்கணுங்கிற எய்மில் இல்லாதவங்க கேம் விளாடுங்க. இப்போ நிறைய பேர் பசங்களும் சரி பொண்ணுங்களும் சரி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ஃப்ரீ ஃபயர், பப்ஜி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அதிலே அடிக்ட் ஆகி கிடைக்கிங்க. அதில் வந்து அடிக்ட் ஆகிறது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு மணியுமே வந்து உங்களுக்கு வந்து கிடைக்காது. ப்ரோ பிளேயர் ஆகிறதுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சில ரீசார்ஜ்லாம் பண்ண வேண்டியதாக இருக்கும். இந்த அப்ளிகேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரீசார்ஜும் பண்ண போகிறது கிடையாது. வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் நீங்கள் கேம் மட்டும் ப்ளே பண்ணாலே போதும், உங்களுக்கு வந்து அவங்க வந்து பணம் கொடுப்பாங்க. இது வந்து எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நிறைய பேருக்கு எல்லாருக்குமே ஒரு ஆசை இருக்கும், அதாவது நம்மளும் வீட்டில் இருந்தபடி ஆன்லைன் மூலியமாக வந்து பணம் சம்பாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் எல்லாருக்குமே இருக்கும். யூடியூப்பில் எக்கச்சக்கமான வீடியோஸ் வந்து இருக்குது, டெய்லி அப்லோட் ஆகிட்டுருக்கு. Work from home, online job அப்படின்னு சொல்லிட்டு நிறையா நம்மளோட சேனல்லேயே வந்து பார்த்திங்கன்னா வீக்லி ஒன் டைம் வந்து பார்த்திங்கன்னா ஆன்லைனில் வந்து எப்படி பணம் சம்பாதிக்கணும்னு சொல்லிட்டு வீக்லி ஒன் டைம் வந்து பார்த்திங்கன்னா போஸ்ட் வீடியோ வந்து போட்டுக்கிட்டு வரோம். இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் வீடியோஸ் பார்க்காதவங்க போய் பாருங்கள், எல்லாமே நம்மளோட சேனலில் தான் இருக்குது. இன்றைக்கியும் அதே மாதிரி ஆன்லைனில் பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு வீடியோ பற்றி தான் இன்றைக்கி வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சுருக்கேன். வீடியோ வந்து இறுதி வரைக்கும் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு வந்து புரியும். சரி வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இந்த அப்ளிகேஷன் டவுன்லோட் பண்ணுற லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அந்த லிங்கை கிளிக் பண்ணி உள்ளே வந்தீங்கன்னா இந்த பேஜுக்கு வருவீங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா use the code below the collect $1 கொடுத்துருப்பாங்க. அதாவது இந்த கீழே உள்ள லிங்கை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து உள்ளே போகிறதுனால வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து $1 வந்து அவங்க வந்து கொடுப்பாங்க. அந்த $1 நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாலெட்டில் வந்து ஏறிக்கிற முடியும், அதை ஏற்றிக்கலாம். இதை இந்த பேஜுக்கு வந்ததுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா லிங்க் வந்து காப்பி பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நம்பரை கீழே வந்து பார்த்தீங்கன்னா கெட் it Google பேன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூகுள் ப்ளே ஸ்டோருக்கு போகும். இதான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஆப்பு. இந்த ஆப் வந்து பார்த்தீங்கன்னா 10 மில்லியன் யூசர் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணிட்டு வராங்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதுவும் ரிவ்யூஸ்லாம் போய் பாருங்கள், 4.1 ரிவ்யூஸ் ரேட்டிங்ஸ் கொடுத்துருக்காங்க. ரிவ்யூ எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக தான் கொடுத்துருக்காங்க. இது வரைக்கும் எந்த ஒரு மைனஸ் பாயிண்ட் யாருமே இது வரைக்கும் கொடுத்தது கிடையாது. ஒரு சில இஷ்யூஸ் மட்டும் இருக்குங்கிறது வந்து அவங்க வந்து சொல்லியிருக்காங்க. மற்றபடி பேமெண்ட்டை பற்றி எதுவுமே அவங்க வந்து சொன்னதில்லை. யூசர் ஒரு ஜென்யூனான ஒரு அப்ளிகேஷனாக இருக்கும், யூஸ் பண்ணி பாருங்கள். இது இந்த ஆப் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து தெரியாது. நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாட்ஸ்அப்பில் வந்து சேட் பண்ணார். இந்த மாதிரி ஆப் வந்து நான் வந்து யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் ப்ரோ, நீங்கள் வந்து நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் சொல்லுங்கள், இது வந்து ஒரு நல்ல ஒரு இன்கம் எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. அவங்க வந்து ஒரு பேமெண்ட் ப்ரூஃபையும் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து சென்ட் பண்ணியிருந்தாங்க. நான் வந்து அதை வந்து இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஷோ பண்ணுறேன்.
இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அனுப்பின பேமெண்ட் ப்ரூஃபு. அதாவது மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா $10 வந்து இருந்துச்சுன்னா இந்த ஆப்பில் நீங்கள் வந்து பேபால் மூலிமா வந்து டேரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா விட்ரால் பண்ணிக்கலாம். பேபால் அக்கௌண்ட் இல்லாதவங்க ஜஸ்ட்டு இந்த வீடியோ இந்த ஆப்பில் ஒர்க் பண்ணுறதுக்கு முன்னாடி பேபால் அக்கௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க. பேபால் இருந்தால் தான் இதில் வந்து பார்த்தீங்கன்னா விட்ரால் பண்ணிக்க முடியும். அதாவது டாலர் கணக்காக தான் நீங்கள் வந்து விட்ரால் பண்ணிக்கிறோம். அந்த டாலர் வந்து நம்மளோட இந்தியன் மணிக்கு கன்வெர்ட் பண்ணி உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கே அவங்க வந்து பார்த்தீங்கன்னா அனுப்பிச்சி வச்சுருவாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த கிளிப் கேப்ஸ்ன்னு சொல்லிட்டு அந்த app மூலியமாக தான் வந்த பேமெண்ட்டு. உங்களுக்கு வந்து இப்போ பேமெண்ட் ப்ரூஃபை நான் வந்து காமிச்சிட்டேன். இப்போ வந்து எப்படி வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும், எப்படி ஒர்க் பண்ணணும்னு சொல்லிட்டு இந்த வீடியோவில் வந்து உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன் வாங்க. ஆப்பை ஓப்பன் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஒரு இன்ட்ரடியூஸ் ஒரு பேஜ் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய சைன்அப் பண்ணணும். அதாவது உங்களுக்குன்னு சொல்லிட்டு ஒரு அக்கௌண்ட் வேணும். அதாவது உங்களுடைய இமெயில் அட்ரஸ், உங்களுடைய பேர், உங்களுடைய மொபைல் நம்பர், இந்த மாதிரி எல்லாம் கேட்பாங்க. அதெல்லாம் பேசிக் இன்ஃபர்மேஷன் தான். அதில் வந்து நான் வந்து சொல்லலை. அது எல்லாமே வந்து பண்ணி முடிச்சுட்டு உள்ளே வந்தீங்கன்னா பேஜ் வந்து இப்படி தான் இருக்கும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 4 சிம்பிள் கொடுத்துருப்பாங்க. இதை தான் நம்ம வந்து வாட்ச் பண்ணணும். அதாவது வீடியோஸ், இது வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ. இப்போ வந்து ஒரு ஒரு வீடியோவாக நம்ம வந்து பார்க்கணும். அதாவது ஒரு சில ஆப்லனா வந்து கம்பல்சரி அந்த வீடியோ வந்து பார்க்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த ஆப்பில் வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, நீங்கள் வந்து உங்களுக்கு பிடிச்ச வீடியோ மட்டும் நீங்கள் வந்து பார்க்கலாம். கம்பல்சரியாக அந்த வீடியோ பார்த்து தான் ஆகணுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடையாது. உங்களுக்கு பிடிச்சிருந்தா பாருங்கள், இல்லைன்னா வேண்டாம். இது வீடியோ பார்க்குறது மூலியமாக நம்மளுக்கு வந்து எப்படி வந்து காயின் ஏறும்னு பார்த்தீங்கன்னா இந்த டைமிங் ஓடிட்டுருக்கும். இது வந்து நீங்கள் வந்து ஒரு ஒரு வீடியோ பார்க்க பார்க்க இந்த மாதிரி இந்த எல்லோ கலர் வந்து இந்த இடத்துல முடியிறது வரைக்கும் முடிஞ்சுன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ரிவார்ட்ஸ்ன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டா உங்களுக்கு வந்து இந்த இடத்துல விட்ரால் மாதிரி ஒரு காயின் வந்து கொடுப்பாங்க. இந்த இடத்துல காயின் ஏறிக்கிட்டே போகும். இது வந்து பார்த்தீங்கன்னா அமௌண்ட்டு, இதுதான் டாலரு, இது வந்து காயின். காயின் வந்து ஆட்டோமேட்டிக்காக கன்வெர்ட்டும் பண்ணலாம். ஒரு சில டிப்ஸ்லாம் இருக்குது, அதையும் நான் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பார்க்குறது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா கேம். கேம் வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம் தான். இந்த மாதிரி கேம் ஒரு சில சின்ன குழந்தைங்க விளையாடுற கேம்லேருந்து பெரிய ஆள் விளையாடுற கேம் வரைக்கும் எல்லாமே இந்த இடத்துல கொடுத்துருப்பாங்க. கேம் விளையாடுறது மூலியமாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கிளாப்ஸ் காயின் சொல்லிட்டு இந்த ரீசெண்டாக வந்து பார்த்தீங்கன்னா உங்கள்லாம் ஏர்ன் பண்ணிக்கிட்டு இருக்கிறவங்க ரீசெண்டாக அப்டேட் ஆகிட்டே இருக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரிவார்ட்ஸ்ன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ரிவார்ட்ஸ்ன்னு இருக்கும், அதை கிளிக் பண்ணிட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரெடின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. அதில் கிளிக் பண்ணிவிட்டு இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா 10 டிஜிட் கோட் இருக்கும். நீங்கள் வந்து நம்மளுடைய லிங்கை கிளிக் பண்ணும்போது ஒரு கோடு காப்பி பண்ண சொல்லியிருந்தேன் பார்த்தீங்களா, அந்த லிங்க்கை கூட நான் அந்த கோடை கூட நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை பார்த்து கரெக்டாக நீங்கள் வந்து இந்த இடத்துல என்ட்ரு பண்ணி இந்த இடத்துல ரெடியூம் ரிவார்ட்ஸ்ன்னு இருக்கும். அதை கொடுத்தீங்கன்னா உங்களுடைய வாலெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா $1 வந்து பார்த்தீங்கன்னா ஆட் ஆகும். அதாவது எந்த இடத்துல ஆட் ஆகுங்கிறது உங்களுக்கு வந்து சொல்லிடுறேன். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா $1 வந்து பார்த்தீங்கன்னா ஆட் ஆகும். இந்த இடத்துல மினிமம் விட்ராவல் வந்து பார்த்தீங்கன்னா $10 வந்து விட்ராவல் பண்ண முடியும். அதுக்கு அந்த $10க்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா $0.10 வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா விட்ராவல் வந்து பண்ணுற மாதிரி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. நான் வந்து ஆல்ரெடி விட்ராவல் பண்ணியிருக்கேன் இப்போ ரீசெண்டாக கம்ப்ளீட்டடுன்னு சொல்லிட்டு. இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய பேபால் அக்கௌண்ட்டுக்கு வந்து போகுதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணுறதுக்காக இந்த அமௌண்ட் கொடுப்பாங்க. ஆனால் மினிமம் விட்ராவல் $10 தான். $10 வந்து $50 வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு நீங்கள் வந்து விட்ராவல் பண்ணி எடுத்துக்கிற முடியும். இது ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி வந்து கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரிவார்ட்ஸ்னு சொல்லிட்டு இந்த இடத்துல ஸ்பின்னு சொல்லிட்டு ஒரு ஆப்ஷன் இருக்கும்.
அதை கிளிக் பண்ணி நீங்கள் வந்து டெய்லியும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு 5 ஸ்பின்னு கொடுப்பாங்க. நீங்கள் வந்து எக்ஸ்ட்ரா ஸ்பின் வேணும்னா நீங்கள் வந்து ஒரு ஃப்ரெண்டை நீங்கள் வந்து ரெஃபர் பண்ணுங்கள். ரெஃபர் பண்ணுறது இந்த ஆப்பில் வந்து மஸ்ட்டுன்னு கிடையாது. உங்களுக்கு அதாவது எக்ஸ்ட்ரா இன்கம் உங்களுக்கு வேணுங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து இன்வைட் பண்ணுங்கள். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பின் சொல்லிட்டு இருக்கும். அதை கிளிக் பண்ணி ஸ்பின் கொடுங்க. ஒரு நாளைக்கு 5 ஸ்பின் கொடுப்பாங்க. இந்த 5 ஸ்பின்னையும் மறக்காமல் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பின் பண்ணிடுங்க. ஸ்பின் பண்ணலாம் வேஸ்ட் ஆயிரும் இந்த 5 ஸ்பின்னும். இப்போ நான் வந்து ஸ்பின் பண்ண ஸ்பின் பண்ண வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆட் ஆகிட்டே போகும். இப்போ இந்த காயின்ஸை பூரா நான் வந்து பார்த்தீங்கன்னா மணியை வந்து கன்வெர்ட் பண்ணுறேன். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் கொடுத்துருப்பாங்க, ஓப்பன் ஓப்பன் சொல்லிட்டு. இப்போ அதை வந்து நான் வந்து ஒரு பாக்ஸ் வந்து ஓப்பன் பண்ணுறேன். ஒவ்வொரு பாக்ஸும் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு காயின், சில்வர் காயின்னு சொல்லிட்டு நிறைய காயின் வந்து இருக்கும். எல்லாமே வந்து யூஸ் பண்ணுங்கள், மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு சில இடத்துல இந்த மாதிரி டிக்கெட்ஸ்லாம் கொடுப்பாங்க, கூப்பன்ஸ். அதாவது இந்த இடத்துல அமேசான் $10க்கான அமேசான் கூப்பன் கொடுப்பாங்க. அந்த $10 வச்சு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அமேசானில் எந்த ஒரு பொருள் வேணாலும் வாங்கிக்கலாம் ஃப்ரீயாகவே. அந்த ஆப்பர்ச்சுனிட்டி இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. முடிஞ்ச வரைக்கும் இந்த app வந்து யாரும் வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே வந்து பார்த்தீங்கன்னா வீடியோ பார்த்து முடிச்சுட்டு டிலே பண்ணாமல் உடனே பார்த்தீங்கன்னா ஒர்க் பண்ண ஸ்டார்ட் பண்ணுங்கள். நீங்கள் டிலே பண்ண டிலே பண்ண வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான மதிப்பு வந்து ரொம்பவே குறைஞ்சிரும். அதனால தான் சொல்கிறேன். இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கூப்பன்ஸ்லாம் கொடுத்துருப்பாங்க. இந்த கூப்பன்ஸ் வந்து கலெக்ட் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு $10 நீங்கள் வந்து கிளைம் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த இடத்துல ஒரே நாளே வந்து பார்த்தீங்கன்னா $10 வந்து விட்ராவல் பண்ணிட முடியும். அது வந்து ஈஸியாக வெறும் சிம்பிளான மெத்தட் தான். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மீன் இருக்கும். அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணிவிட்டு வீடியோஸ் வந்து நீங்கள் வந்து அப்லோட் பண்ணுறது மூலியமாகவும் வந்து பார்த்தீங்கன்னா மணி வந்து ஏர்ன் பண்ணிக்கிற முடியும். இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அப்லோட் வீடியோன்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து வீடியோவை அப்லோட் பண்ணுற மூலியமாகவும் மணி வந்து ஜென்ரேட் பண்ணிக்கிற முடியும். இது வந்து ஒரு அருமையான ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பார்த்ததுக்கு ரொம்பவே நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கோங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு லைக் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு நெக்ஸ்ட் வீடியோ பண்ணுறதுக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும். இது போல் ஒரு நெக்ஸ்ட் இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களது விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.